மல்லர் மீட்பு களம் மற்றும் தமிழர் தாயகம் கட்சியின் நிறுவன தலைவர் கு. செந்தில் மல்லர் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு காவல்துறையில் திட்டமிட்டு புனையப்பட்ட பொய் வழக்கினை சட்டத்தின் துணையோடு எதிர்கொண்டு அவருடைய அரசியல் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் மீது அரசியல் பழிவாங்கு உணர்ச்சியில் உருவாக்கிய குண்டர் தடுப்புச் சட்ட காவலை 42 நாட்களில் உடைத்து 28 நாட்களில் அறிவுரை குழுமம் குண்டர் தடுப்பு காவலை திரும்ப பெற அரசுக்கு அறிவுறுத்தியதின்படி கடலூர் நடுவன் சிறையில் இருந்து 75 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு தற்பொழுது விடுவிக்கப்பட்டுள்ளார் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மல்லர் மீட்பு களம் மற்றும் தமிழர் தாயகம் கட்சியின் நிறுவன தலைவர் கு. செந்தில் மல்லர் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு காவல்துறையில் திட்டமிட்டு புனையப்பட்ட பொய் வழக்கினை சட்டத்தின் துணையோடு எதிர்கொண்டு அவருடைய அரசியல் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் மீது அரசியல் பழிவாங்கு உணர்ச்சியில் உருவாக்கிய குண்டர் தடுப்புச் சட்ட காவலை 42 நாட்களில் உடைத்து 28 நாட்களில் அறிவுரை குழுமம் குண்டர் தடுப்பு காவலை திரும்ப பெற அரசுக்கு அறிவுறுத்தியதின்படி கடலூர் நடுவன் சிறையில் இருந்து 75 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு தற்பொழுது விடுவிக்கப்பட்டுள்ளார்.